بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. இன்றைய பாடத்தில் கடந்த வகுப்புகளில் பார்த்த விடயங்களோடு தொடர்பான இன்னும் ஒரு விடயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது இவன் அல்லது இது, இந்த, இவர்கள் என்பதற்கு நாம் ஹாதா, ஹாதிஹி, ஹா உலாஇ என்கிற வார்த்தைகளை பயன்படுத்தினோம், சொற்களை பயன்படுத்தினோம். அதே போன்று அது, அந்த, அவர்கள் என்று நாம் சொல்கிற போது எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அதுதான் அஸ்மாவுல் இஷாரா லில் பஈத், தூரத்தில் இருப்பவரை சுட்டிக்காட்டி சொல்லக்கூடிய பெயர் சொற்கள். அல் முஃப்ரத் என்றால் ஒருமை, அல் ஜம் என்றால் பன்மை. இங்கே அல் முதக்கர் ஆண்பால், அல் முஅன்னஸ் பெண்பால். அவன் ஒரு மாணவன் என்று சொல்வதாக இருந்தால் தாலிக என்று பயன்படுத்த வேண்டும். இவன் ஒரு மாணவன் என்று சொன்னால் ஹாதா தாலிபுன் என்று சொல்வோம். அவன் ஒரு மாணவன் என்றால் தாலிக தாலிபுன் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் மாணவர்கள் என்று சொன்னால் தாலிக என்ற சொல்லினுடைய பெண் பன்மை சொல் உலாஇக, உலாஇக துல்லாபுன். அதே போன்று பெண்பாலை பார்க்கும்போது பார்க்கும்போது தாலிக என்பது ஆண்பாலுக்கு பயன்படுத்தப்படும். தில்க என்றால் பெண்பால். தில்க தாலிபத்துன், அவள் ஒரு மாணவி. தில்க தாலிபத்துன். இங்கே தாலிக என்று வந்ததனால் தாலிபுன் என்று நாம் சொல்கிறோம். தில்க என்று பெண்பாலாக வந்தால் தாலிபத்துன். இங்கே தாலிபத்துன் மாணவி என்று பெண்பாலாக வந்த காரணத்தினால் தில்க என்ற வார்த்தை வந்திருக்கிறது. எனவே தில்க என்பதும் தாலிக என்பதும் அந்த அது என்பதற்கு பயன்படுத்தப்படும். தாலிக என்பது ஒருமைக்கும் ஆண்பாலுக்கும், தில்க என்பது பெண்பாலுக்கும் பயன்படுத்தப்படும். இந்த இரண்டு சொற்களினுடைய பன்மை சொல் உலா இக்க என்றுதான் பயன்படுத்தப்படும். எப்படி இது இவர்கள் ஆண்பால் ஆண்பாலை குறிக்கக்கூடிய இவர்களும் பெண்பாலை குறிக்கக்கூடிய இவர்களுக்கும் ஹா உலா என்று பயன்படுத்தினோமோ அவ்வாறுதான் அவர்கள் என்று ஆண்பாலை சுட்டி காட்டினாலும் பெண்பாலை சுட்டி காட்டினாலும் உலா இக என்று நாம் சொல்ல வேண்டும். உலா இக தாலிபாத்துன், உலா இக தாலிபாத்துன். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இது தொடர்பான பாடத்திற்கு நாம் போகும் போகலாம். அதாவது இங்கே தரப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னால் சென்ற பாடத்தினுடைய சில புதிய சொற்கள் இங்கே தரப்பட்டிருக்கிறது. அஸ்ஸௌஜ் என்றால் கணவன், ஜம்மு அஸ்வாஜ் கணவர்கள். ஜௌஜ் என்ற வார்த்தை கணவன் மனைவி இரண்டுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அல் மர் ஆ என்றால் பெண். பெண் என்ற அல் மர் ஆ என்ற சொல்லினுடைய பன்மை சொல் நிசா என்று பயன்படுத்த வேண்டும். நிசா என்று பயன்படுத்த வேண்டும். நிசா என்ற சொல்லுக்கு ஒருமை சொல் கிடையாது. மர் ஆ என்ற சொல்லை பெண்பா பன்மையாக மாற்றும் போது நிசா என்று சொல்லப்படும். அல் மர் அது என்று நாம் சொல்கிற போது அலிஃப்லாமை இங்கே சேர்த்திருக்கிறோம். அலிஃப்லாம் இல்லாமல் சொன்னால் இம்ரஅத்துன் என்று சொல்ல வேண்டும். எனவே இம்ரஅத்துன் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் தான் நிசா என்பது. இங்கே அலிஃப்லாம் சேர்த்து வந்திருக்கிறது அல் மர்அத்து. எனவே இம்ரஅத்துன் என்ற சொல்லோடு அலிஃப்லாம் சேர்த்தால் அல் மர்அத்து என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு தான் அரேபியர்கள் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். கரீபுன் என்றால் அருகாமையில் உள்ளது என்ற அர்த்தம். இப்போது நாம் இது தொடர்பான பாடத்திற்கு செல்லலாம். ஹாஉலாஇ இஹ்வதி, அஹுன் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் இஹ்வா, சகோதரர்கள். இஹ்வதி என்றால் என்னுடைய சகோதரர்கள். எனவே சகோதரர்கள் என்பது பன்மையாக வந்திருப்பதனால் ஹா உலா என்று இங்கே தரப்பட்டிருக்கிறது. ஹா உலாஇ இஹ்வதி, இவர்கள் என்னுடைய சகோதரர்கள். வ உலாஇக அவர்கள், அஸ்திகாஇ, சதீகுன் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் அஸ்திகா, அஸ்திகாஇ அவர்கள் என்னுடைய நண்பர்கள். மன் உலாஇக ரிஜால், ரஜுல் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் ரிஜால். தவீலுன் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் திவால். மன் உலாஇக ரிஜாலு திவாலு, அந்த உலாஇக ரிஜால் என்றால் அந்த மனிதர்கள். அத்திவால் என்றால் நீளமான, நீண்ட நீளமான அந்த மனிதர்கள் யார்? ஹும் அவர்கள், அத்திப்பா மின் அமெரிக்கா, அமெரிக்காவை சேர்ந்த வைத்தியர்கள். ஹும் அத்திப்பா, தபீப் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் அத்திப்பா. ஹும் அத்திப்பா அவர்கள் வைத்தியர்கள், மின் அமெரிக்கா அமெரிக்காவை சேர்ந்த வைத்தியர்கள். மன் உலாஇகன் நிசாஉ அந்த பெண்கள் யார்? மன் உலாஇகன் நிசாஉ அந்த பெண்கள் யார்? எனவே பெண்கள், அந்த பெண், அந்த என்று சொல்லும்போது அவர்கள், அந்த பெண்கள் பன்மையாக வருகிற போது உலாயிக் என்று நாம் பார்க்கிறோம். அதே போன்று நிசா என்பது பெண்பாலாக இருக்கிறது. இம்ராத்துன் என்ற சொல்லினுடைய பன்மை சொல். ஹுன்ன இங்கே பெண்பால் பன்மையாக இருப்பதனால் ஹும் என்று நாம் சொல்ல முடியாது. இங்கே ஹும் அத்திபா என்று சொல்வதை போன்று இங்கே ஹும் என்று சொல்ல முடியாது. ஹுன்ன பெண்பால் அவர்கள் என்று சொல்லும்போது ஹுன்ன என்று பயன்படுத்த வேண்டும். ஹுன்ன உம்மஹாத், உம்முன் என்றால் தாய், உம்மஹாத் என்றால் தாய்மார்கள். உம்மஹாத்து தாலிபாதி மாணவிகளுடைய தாய்மார்கள். ஆபா உத்துல்லாபி இந்தல் முதீரி, ஆபா அபுன் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் ஆபா. ஆபா உத்துல்லாபி மாணவர்களுடைய பெற்றோர் தந்தைமார், இந்தல் முதீரி அதிபரிடத்தில் இருக்கிறார்கள், அதிபரிடத்திலே இருக்கிறார்கள். உலாஇக நிசாஉ ஹாலாத்துக யா மர்யம், ஹாலாத்துகி யா மர்யம். உலாஇக அ என்று சொன்னால் அது கேள்வியாக அந்த வசனத்தை மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படும். உலாஇக நிசா என்றால் அந்த பெண்கள், ஹாலாத்துகி, ஹாலாத், ஹாலு ஹாலத்துன் என்றால் தாயினுடைய சகோதர சகோ சகோதரிகளுக்கு பயன்படுத்தப்படும். எனவே நாம் வழக்கத்தில் சொல்வதாக இருந்தால் சின்னம்மா பெரியம்மா, சாட்சி பெரியம்மா அப்படின்னு சொல்லுவோம். யா மரியம், மரியமே அந்த பெண்கள் உன்னுடைய சாட்சிமார்களா அல்லது மா பெரியம்மாமார்களா என்பதுதான் இதனுடைய அர்த்தம். உலாஇக நிசா அந்த பெண்கள், ஹாலாத்துகி உன்னுடைய சாட்சிமாரா அல்லது பெரியம்மாமாரா, யா மரியம் மரியமே. எனவே இங்கே அலிஃப் வந்தால் இது ஒரு வசனத்தை கேள்வியாக்க மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படும். அதே போன்று அந்த பதில் சொல்றாங்க எப்படி, லா இல்லை, ஹுன்ன அம்மாதி, அம்மதுன் என்றால் மாமி, தா தந்தையுடைய சகோதரிகளுக்கு அம்மதுன் என்று பயன்படுத்தப்படும். எனவே அம்மா துன் என்றால் மாமிமார், ஹுன்ன அவர்கள் என்னுடைய மாமிமார். ஹா உலாஇ அத்திப்பா இவர்கள் வைத்தியர்கள், வ உலாஇக முஹந்திசூன் அவர்கள் பொறியியலாளர்கள் இன்ஜினியர்ஸ். ஹா உலா இர் ரிஜாலு இந்த மனிதர்கள், ரிஜால் ரஜுல் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் ரிஜால். ஹா உலா இர் ரிஜாலு ஃபுகரா இந்த மனிதர்கள் ஏழைகள், ஃபகீர் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் ஃபுகரா. வ உலாஇக அவ அந்த மனிதர்கள் அக்னியா, கனி என்றால் பணக்காரன் செல்வந்தன், அக்னியா என்றால் செல்வந்தர்கள். வ உலாஇக அக்னியா அவர்கள் செல்வந்தர்கள். உலாஇக துல்லாபு அந்த மாணவர்கள், உலாஇக துல்லாபு அந்த மாணவர்கள், திஆஃபுன் லஈஃபுன் என்றால் பலவீனமானவர்கள், பலவீனமானவன், லிஆஃப் என்றால் பலவீனமானவர்கள் பன்மை சொல். உலாஇக துல்லாபு திஆஃபுன் அந்த மாணவர்கள் பலவீனமானவர்கள். மன் உலாஇக ரிஜால் அந்த மனிதர்கள் யார், அந்த மனிதர்கள் யார், ஹும் அவர்கள், உசரா அவர்கள் அமைச்சர்கள் மினிஸ்டர்மார். இதுதான் இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய வாக்கியங்களாக இருக்கிறது. இந்த வாக்கியங்களோடு தொடர்பான ஒரு பயிற்சி தரப்பட்டிருக்கிறது. அதாவது இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு எழுவாய் சொற்களையும், அதாவது இந்த ஒவ்வொரு வசனத்தில் இருக்கின்ற எழுவாய் சொற்களையும் பன்மையாக மாற்ற வேண்டும். அது பன்மையாக மாறும்போது என்னென்ன மாற்றங்கள் இடம்பெறுமோ அதை நாம் மாற்றி அமைக்க வேண்டும். அதாவது உதாரணமாக தாலிகர் ரஜுலு அந்த மனிதர், முதர்ரிசுன் ஒரு ஆசிரியர், அந்த மனிதர் ஒரு ஆசிரியர். இப்போது நாம் இதை பன்மையாக மாற்று மாற்றுவதாக இருந்தால் அந்த மனிதர்கள் ஆசிரியர்கள் என்று சொல்ல வேண்டும். அதை எப்படி மாற்ற வேண்டும்? தாலிக்க என்பது உலாயிக்க என்றும், அர்ரஜுல் என்பது அர்ரிஜால் என்றும், முதர்ரிசுன் என்பது முதர்ரிசூன என்று மாற வேண்டும். உலாயிக்க ரிஜாலு முதர்ரிசூன, இவ்வாறு இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அது அவ்வாறு தான் கீழே தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த பத்து வசனங்களையும் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக எட்டாவது பயிற்சியை பார்ப்போம். எட்டாவது வசனத்தை தில்கல் ஃபதாத்து சகீரத்து உஹ்து ஹாமிதின், உஹ்து ஹாமிதின், தில்கல் ஃபதாத்து சகீரா அந்த சிறிய பெண் இளைஞ யுவதி ஹாமிதுடைய சகோதரி. இப்போ இது இந்த வசனத்தை பன்மையாக மாற்றும் போது அந்த யுவதிகள், அந்த சிறிய யுவதிகள் என்று மாற்ற வேண்டும். தீல்க என்பது உலாஇக்க என்று மாற்றம் பெறும். ஃபதாத்துன் என்பது ஃபதையாத்துன் என்று மாறும். சகீரத்துன் என்பது சிகாருன் என்று என்ன செய்யும் மாறும். உஹ்த் என்ற சொல் அஹவாத் என்று மாறும். எனவே இதை மாற்றும் போது உலா உலாஇக்கல் ஃபதையாத்து அஸ்ஸிகாரு அஹவாத்து ஹாமிதின் என்று நாம் இந்த வசனத்தை பன்மையாக மாற்ற வேண்டும். அவ்வாறு தான் ஏனைய வசனங்களையும் நாம் பன்மையாக மாற்றி அந்த பயிற்சியை செய்து கொள்ள வேண்டும். இங்கே இடைவெளியில் வர வேண்டிய பொருத்தமான சொல் ஒன்று தாலிக்க அல்லது தில்க அல்லது உலாய்க்க. அந்த வசனத்தை பார்த்து எது பொருத்தமான சொல்லோ அதை நாம் இந்த வசனத்திலே இடைவெளியிலே நிரப்ப வேண்டும். முதலாவது இடைவெளி தாலிபுன். எனவே தாலிபுன் என்பது ஆண்பால் ஒருமையாக இருக்கிறது. எனவே ஆண்பால் ஒருமைக்கு தாலிக்க என்ற சொல் தான் பயன்படுத்தப்படும். தில்க என்று சொல்வதோ அல்லது உலாய்க்க என்று சொல்வதோ தவறாகும். எனவே இந்த இட இந்த இடைவெளியில் தாலிக்க தாலிபுன் என்று சொல்ல வேண்டும். இந்த இரண்டாவது வசனத்தில் என்ன பார்க்கிறோம்? துஜார், தாஜிர் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் துஜார். எனவே ஆண்பாலை குறிக்கின்ற வியாபாரிகள் பன்மையாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பன்மையாக இருந்தால் உலாஇக துஜாருன் என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த இடைவெளியிலே உலாஇக என்ற சொல்லை போட வேண்டும். இவ்வாறு இதிலே தரப்பட்டிருக்கின்ற பதினோரு வசனங்களையும் நாம் தனித்தனியாக செய்து பார்க்க வேண்டும். அடுத்த பயிற்சி, இங்கே தரப்பட்டிருக்கின்ற சொற்களினுடைய பன்மை சொல் என்ன என்று கேட்டிருக்கிறார்கள். உம்முன் என்றால் தாய், தாயுடைய பன்மை சொல் மேலே உள்ள பாடத்திலே வந்திருக்கிறது. அபுன் என்றால் தந்தை, தந்தைக்கு பன்மையா பன்மை தந்தைமார் என்று சொன்னால் என்ன எப்படி சொல்வது? இம்ரஅத்துன், அம்மத்துன், லஈஃபுன், வசீருன், இஸ்முன், இந்த அனைத்து சொற்களும் நாம் கடந்த வகுப்புகளிலே பார்த்திருக்கிறோம். எனவே இதற்குரிய பன்மை சொற்களை இந்த இடைவெளியில் போட்டு அதை செய்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக இங்கே பன்மை சொற்கள் தரப்பட்டிருக்கிறது. இதை எப்படி வாசிப்பது? அதாவது பன்மையான சொற்கள் அலிஃப்லாம் இல்லாவிட்டால் லம்மத்தை கொடுத்து அதை வாசிக்க வேண்டும். ஆனால் இங்கே தரப்பட்டிருக்கின்ற இந்த சொற்களுக்கு லம்மத்தை என்ன செய்யக்கூடாது? ஆ கடைசி எழுத்திலே லம்மத்தை போடக்கூடாது. அஸ் அஸ்திகா உ என்றுதான் சொல்ல வேண்டும். அஸ்திகா உன் என்று சொல்லக்கூடாது. அக்னியா உ, அக்வியா உ, அத்திப்பா உ, உலமா உ, உசரா உ, ஜுமலா உ, ஃபுகரா இவ்வாறு தன்வீன் போட்டு சொல்லாமல் என்ன ஒரு லம்மத், அதாவது ஒரு லம்மத்தை தான் இந்த இவ்வாறான இந்த அமைப்பில் உள்ள சொற்களுக்கு கொடுக்க வேண்டும். இது அரேபியர்களுடைய ஒரு நடைமுறையாக இருக்கிறது. இது அரபு மொழியில் ஒரு வித்தியாசமான ஒரு விசேடமான ஒரு சட்டத்தை உடைய ஒரு அமைப்பை சேர்ந்த சொற்களாக இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி நாம் ஆழமாக பார்க்க வேண்டியதில்லை. இவ்வாறான அமைப்பில் வரக்கூடிய சொற்களை பார்த்தால் லம் லம்மத்தைன், இரண்டு லம்மாக்கள் போடாமல் ஒரு லம்மா தான் என்ன செய்ய வேண்டும், போட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த பயிற்சிகளை, இதில் உள்ள வரக்கூடிய புதிய சொற்களை நாம் அதாவது மனநமிட்டு கொள்ள வேண்டும். அதில் வரக்கூடிய வசனங்களை எவ்வாறு அது ஒருமையிலிருந்து பன்மைக்கு மாற்றம் பெறுகிறது என்கிற விடயங்களை நாம் அவதானித்து அதை சரியாக கடைபிடித்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.